Viruvirupu நேயர்களே அன்புடன் வரவேற்கிறோம். நலம் கிளினிக்ல இருந்து நான் உங்க டாக்டர் நசீமுனிஷா. இந்த வாரம் உடல் பருமன் சம்பந்தமான முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கிறோம். உடல் பருமன் அப்படின்னா என்ன அப்படின்னா, உடல் பருமன்னா அளவுக்கு அதிகமான கொழுப்பு சேர்றது. அளவுக்கு அதிகமான கொழுப்பு சேர்றதுனால வெறும் அழகு மட்டும் பாதிக்காது, இது பல பிரச்சனைகளை உண்டாக்கும். உடல் பிரச்சனைகளை எப்படின்னா இதய நோய் வரலாம், கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்ங்க வரலாம், குழந்தையின்மை வரலாம், மூட்டு வலி, இந்த மாதிரி வலிகள் கூட வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் பருமனுக்கான அளவுகோல் என்ன? எப்ப நம்ம வந்து உடல் பருமன் அப்படின்றத சொல்லுவோம் அப்படின்னா, ஒருத்தரோட ஹைட்டு அதுக்கேற்ற வெயிட் இருக்கணும். அதுதான் வந்து அதை கால்குலேட் பண்றதுக்கு பேரு பிஎம்ஐ அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிஎம்ஐ சரியாக இருக்கும் பட்சத்துல அவங்க உடல் பருமன் உடல் பருமன் இல்லை, அது கூட இருக்கு, அதிகமா இருக்கு அப்படின்னா வந்து அவங்களுக்கு உடல் பருமன் அப்படின்னு அர்த்தம். உடல் பருமன் ஏற்படுறதுக்கான காரணம், உடல் பருமன் ஏ எதனால வருது அப்படின்னா, தேவைக்கு அதிகமா அதிகமான கேல் கலோரிஸ் கேலரிஸ்ன்னு சொல்லுவோம், அது அதிகமா இருக்கிற உணவுப் பொருட்களை அதிகமா எடுத்துக்கிறது. அதாவது எப்படின்னா, அளவுக்கு அதிகமா சர்க்கரை சர்க்கரை பொருள்கள் சர்க்கரை இருக்கிற பொருள்களை அதிகமா கொடுக்குற குடிக்கிறது, சாப்பிடுறது, அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, அப்புறம் குடிப்பழக்கம், சரியா தூக்கம் இல்லாம இருக்கிறது, பிசிஓடி, இந்த மாதிரி பிரச்சனைகளாலையும் வந்து உடல் பருமன் அதிகரிக்கிறது. பிசிஓடி, இதுக்கப்புறம் உடல் பயிற்சி இல்லாம, அதாவது எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணாம இருக்கிறதும் வந்து உடல் பருமனை அதிகரிக்கும். உடல் பருமன் வராம தடுக்கிறது எப்படி? கெட்ட கொழுப்புள்ள உணவுப் பொருட்கள், அதுக்கப்புறம் சர்க்கரை, அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, சர்க்கரை கலந்த சக் இனிப்பான பொருள் இனிப்பு பொருட்களை இதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம தவிர்த்துக்கணும். அதுக்கப்புறம் குடிப்பழக்கம் அதை கைவிடணும். அதுக்கப்புறம் உடற்பயிற்சி குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஒரு நாளைக்கு உடற்பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறம் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் இதெல்லாமும் குறைச்சிக்கணும். தூக்கம் இல்லாத பிரச்சனைகளாலையும் தூக்கமின்மை அப்படிங்கிறதுனாலையும் கூட உடல் பருமன் வரலாம். அதனால தூக்கத்தையும் ஒழுங்குபடுத்திக்கணும். முக்கியமா கலரி அதிகமா இருக்கிற பொருள்களை வந்து கம்மி பண்ணிக்கணும். சரியான உணவு பழக்கத்தினால வந்து இந்த உடல் பருமனை குறைக்கலாம். சரியான உணவு பழக்கம் எப்படின்னா, சரியான நேரத்துல சரியான அளவுள்ள பொருட்களை சாப்பிடுறது அது ஒரு வழி இதுக்கு. அது எப்படின்னா வந்து பேலன்ஸ்டு டயட். பேலன்ஸ் டயட் அப்படின்னா என்னன்னா, பேலன்ஸ் டயட்னா காலையில காலை உணவை ஒரு பத்து மணிக்கு முன்னதா முன்னாடியே எடுத்துக்கணும். சரியான அளவான கலோரியான பொருள்களை எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாடு கொஞ்சம் ஹெவியா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ராத்திரிக்கு கொஞ்சம் லைட்டான ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். மருத்துவரை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உடல் பருமனால ஏற்ப ஏதா ஏதாவது பிரச்சனை வந்தா எப்ப மருத்துவரை பார்க்கணும் அப்படின்னா, இவ்வளோ டயட்டும் ஃபாலோ பண்ணிட்டான், அப்படி இருந்தும் எனக்கு வந்து உடல் பருமன் குறையல, நோய்க்கான அறிகுறிகள் தென்படுது அப்படின்னா வந்து உடனே மருத்துவரை பார்த்து அதுக்கான சிகிச்சை எடுத்துக்கலாம். இதனால நோய்கள் வராம தடுத்துக்கலாம். நன்றி.